அப்படின்னா நீங்க போட்டிருக்க இந்த பேண்ட்டு, இந்த குர்தா இதெல்லாம்?
<laughs> வாசு, நீங்கள்லாம் என்ன சங்கு சக்கரத்தோட, தலையில கிரீடத்தோட, 12 கைகளோட பார்த்தே பழகிட்டீங்க இல்லையா? அதனால தான் வாசு, உங்க ஊர்ல கோவில்ல எனக்கு போட்டிருக்கிற நகையெல்லாம் எடுத்து தனக்கு மாட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடி உங்களை பல பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க. வாசு, இப்போ நான் போட்டுட்டு இருக்கிற இந்த Dress இருக்கு பாத்தியா, இது உங்க ஊர்ல இப்போதைய ஃபேஷன். எங்க உலகத்துல 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃபேஷன்.
மிஸ்டர்,
அதாவது நீங்கெல்லாம் இலைய உடுத்தி சிக்கி முக்கி கல்லால நெருப்பு வளர்த்த காலம்.
Mister, what you mean?
I mean what I said.
Oh, you speak English too?
<laughs> இதாயா உங்ககிட்ட எல்லாம் பிரச்சனை. ஏ, நான் இங்கிலீஷ் எல்லாம் பேசக்கூடாதா? ஏயா, என்ன எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சவன், எல்லாம் அறிஞ்சவன், ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ட்னு என்னமெல்லாமோ சொல்றீங்க. ஆனா உங்க தமிழ் சினிமாலையும் டிராமாலையும் என்ன இங்கிலீஷ் தெரியாத காமெடியனா ஆக்கி விட்டுறீங்க. வாசு, நான் உருவாக்கின மனுஷன் பஞ்ச கண்டுபிடிக்கிறான், நைலான கண்டுபிடிக்கிறான், ஜீன்ஸ் பேண்ட் போடுறான். ஆனா என்ன மட்டும் இன்னும் பேர் பாடியா உங்க கோவில்ல நிறுத்தி வச்சிருக்கீங்க பாத்தியா? நியாயமாயா?
ஆ, எல்லாம் நல்லாதான்யா பேசுற நீ. ஆனா உன்னை கடவுள்னா எப்படியா நம்புறது? ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸ் ஐயா நீ?
தெரியும் வாசு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வியை நீ என்ன கேட்பேன்னு நான் நினைச்சேன்.
பின்னனையா, காலங்காத்தால ஆபீஸ் புறப்படுற சமயத்துல வந்து நான் தான் கடவுள்னா நான் எப்படியா நம்ப முடியும்? நானே மென்டல் ஆயிடுவேன் போல இருக்கேன்.
வாசு, உனக்கு பிடிக்காத ஆபீஸுக்கு தானே நீ போற, கொஞ்சம் லேட்டா போ, தப்பில்ல.
லேட்டாவா? யோ, நான் போய் தான் அங்க சேஃபை திறக்கணும்.
கேஷ் சேஃப் தானே, அதை நான் பாத்துக்கிறேன்.
என்னது, நீ பாத்துக்கிறியா? ஓ, புரிஞ்சு போச்சியா, புரிஞ்சு போச்சு. என்னை இங்க டீடைன் பண்ணி வச்சுட்டு அங்க வேற ஒரு ஆளை வச்சு சேஃபா கொள்ளடிக்க போற, அதானே?